ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹெல்த்தியான தலை முதல் கால் வரை உள்ள கொழுப்பை மொத்தத்தையும் கரைச்சிடும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கெலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு கஞ்சி, கொள்ளு துவையல் எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொள்ளு கஞ்சி வந்து நீ இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு பொருளை நம்ம சேர்த்து கஞ்சி செய்ய போகிறோம். அதனால் டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். வாங்க நம்ம இந்த கொள்ளு கஞ்சியும் துவையலும் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இந்த கஞ்சி செய்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு, கடாய் நல்லா சூடான பிறகு ஒரு கப்பளவு கொள்ளு வந்து சேர்த்து நல்லா நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்காம வெறும் கடாயில் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இந்த கொள்ளில் வந்து கொஞ்சம் தூசியாக இருந்தது, அதனால் நான் ஒரு 2 தடவை நல்லா கழுவிட்டு ஒயிட் துணியை போட்டு காட்டன் துணியில் நல்லா காய வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆனாலும் கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதம் இருக்க தான் செய்யும். அதனாலையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா மொடு மொடுன்னு வாயில் போட்டு மெல்லும்போது நல்லா மொடு மொடுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு தீயை விடாமல் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து சூடு நல்லாவே ஆறிடுச்சு. நான் பாதி வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். பாதியை வந்து நம்ம துவையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுட்டு நான் ஒரு 2 பேருக்கு கஞ்சி செய்கிறேன். அதனால் 3 டம்ளர் அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அது தண்ணி கொஞ்சம் கொதி வந்த உடனே நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு பொடியை சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒத்தருக்குன்னா 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு 1 ஸ்பூன் அளவு கொள்ளு பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா கொதி வந்த உடனே நான் வந்து நம்ம கூடுதல் சுவைக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அவுள் சேர்த்துக்கிறேன். அவுளை வந்து முழுசாக சேர்த்தாலும் நல்லா வெந்து நல்லா தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு ரொம்ப குழைய வேணும்னா நீங்கள் இந்த அவுளை பொடி பண்ணிவிட்டு கூட நீங்கள் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா இந்த அவல், இந்த கொள்ளு பொடி எல்லாமே நல்லா வேகணும். இந்த கொள்ளு கஞ்சி வந்து நம்ம அவல், சீரகம் இதெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து ருசியும் சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி கஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து துவையல் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம சிம்மில் வச்சுட்டு நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணி நம்ம விடலாம். ஸ்பீடாக வச்சிங்கன்னா அது பொங்கி வெளியே ஊற்றிடும். அதனால் நான் சிம்மில் வச்சுட்டு அடிக்கடி நடுவில் கிண்டி கொடுத்துக்கலாம். நம்ம வந்து துவையல் ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து கொள்ளு வறுத்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்துலேயே ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு நம்ம ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு ஒரு 20 பல்லு பூண்டை நான் தோல் உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின உடனே நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாவையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகா நான் சேர்த்துக்கிறேன். காரமாக இருந்துச்சுன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ருசியாக. இந்த துவையல் வந்து இந்த கஞ்சிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் இட்லி தோசைக்கு, அதுக்கப்புறம் நீங்கள் சுட சுட சாதத்தில் கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு இந்த துவையலை போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு, சூடாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கஞ்சிக்கு அரைச்சோம்ல, அதே மிக்சி ஜாரில் பாதி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா வறுத்த கொள்ளு, அதையே போட்டு நம்ம பூண்டு காஞ்ச மிளகா வறுத்தோம் இல்லையா, அதையும் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு 1/4 டம்ளர் அளவு தண்ணி விட்டு நம்ம நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த துவையலை வந்து நீங்கள் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். தாளிப்பு கூட தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். கஞ்சியும் இப்போது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூடு ஆறுனதும் நீங்கள் மோர் கலந்து மிக்ஸ் பண்ணி கஞ்சியை குடிக்கலாம். காலை நேரத்தில் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வெயிட் லாஸுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.